தேசிய தலைவன் பெயரை கொச்சப்படுத்துகிற நாய் சீமான் நாய தமிழ்நாட்டில் நீ இனிமேல் நடக்க முடியாதுடா. நான் கேட்கிறேன்டா, என் மானங்கட்ட ஈனங்கட்ட சீமா பையல என் நாய ஏன்டா ரஜினியை போய் பார்த்தேன்? பார்த்தா ஏலே, நீ இன்னொரு முறை என் தலைவனை பேசுற வை, எங்கிருந்து வராடா? நீ கத்தி பேசலாம், நாங்க கத்தியோடு பேசுவோம். எச்சரிக்கையாரி. நாம் தமிழருக்கு கட்சிக்கார பயலுக்கு சொல்றோம்டா, எல்லாம் சீமா உனக்கே சொல்றோம்டா. இந்த ராவண நீ கத்தி பேசணும் வை, வாத்தாடா உன்னை கத்தி கொண்டு பேசுவோம்டா. திருநெல்வேலிக்கு வந்தா நீ திரும்ப முடியாது, எச்சரிக்கைடா.
எக்ஸ் தளத்துல வந்து சில பேர் வந்து திமுக காரர்கள் போடுறார்கள், இந்த மாதிரி தான் பேசணும், இந்த மாதிரி ஆட்களை தான் நம்ம ஊக்குவிக்கணும், இந்த மாதிரி ஆட்களை கண்டுபிடிச்சு கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. இதுவாய அரசியல் நாகரிகம்? நான் கேட்கிறேன், வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம்? திமுக அரசு இது போன்று வன்முறையாக பேசுபவர்களை ஆயுதம் கொண்டு தாக்குவேன், கொலை செய்வேன், நீ என் ஊருக்கு வந்துட்டு உயிரோட போக முடியாதுன்னு பொது மேடையில் சவால் விடுகிறவர்களை ஊக்குவிக்குதுங்க. சட்டம் ஒழுங்கு இவ்வளவு மட்டமா, இவ்வளவு கேவலமா, இவ்வளவு மோசமா இருக்குது. மதிப்புக்குரிய IPS Varun அவர்களை எங்கேயோ ஒருத்தன் உங்க மனைவியை பேசிட்டான் அப்படிங்கிறதுக்காக அவனை தூக்கி கொண்டாந்து வச்சு ராத்திரி பூரா கண்ணை கட்டி வச்சு அடிச்சிங்களே. இன்னைக்கு சீமான் அவர்களோட தாயார ஒருத்தன் அவதூறா வந்து பொது வெளி மேடையில பேசியிருக்கானே, இதுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்கல நீங்க? நீங்கள் உண்மையானவரா இருந்தா, நேர்மையானவரா இருந்தா, பெண்கள் குறித்து இப்படி பொது வெளியில் அவதூறா பேசுகிறானே ஒருத்தன், தவறான வார்த்தையை பயன்படுத்துகிறானே, சீமான் அம்மா என்ன பண்ணாங்க? சீமான் அரசியல் பண்றாரு, ரைட்டு. சீமான் தாயை ஒருத்தன் இழிவுபடுத்தி பேசுறானே, அவனை எப்படி மன்னிக்கலாம்? நான் கேட்கிறேன். அரசியல் ரீதியா நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? ரைட்டு. சட்ட ரீதியா நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? எதுவுமே எடுக்கலையே. அண்ட் குறைஞ்சபட்சம் இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய முதன்மை பொறுப்பில் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? ஏன் கண்டிக்கல? அப்ப இதுதான் உங்க முகமா? அம்மையார் கனிமொழி அவர்களே, இதுதான் உங்களுடைய உண்மையான முகமா? உங்களை பேசினால்தான் நீங்க வந்து பாதிப்புக்கு உள்ளாவீங்களா? உங்கள் சார்ந்தவர்களை பெண்களை இழிவா பேசினாதான் நீங்க வந்து தலையிடுவீங்களா? மற்றவர்களுடைய பெண்கள் எல்லாம் பெண்கள் இல்லையா? சீமானுடைய தாய் வந்து பெண் இல்லையா? சீமான் தாயை ஒருத்தன் இழிவா பேசியிருக்கானே, அது உங்களுக்கு வருத்தம் கொடுக்கலையா? நான் கேட்கிறேன். நான் அந்த மேடையில் பேசிய அந்த திமுக காரரை பார்த்து கேட்கிறேன், செந்தமிழன் சீமான் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்துட்டு உயிரோட வந்துட்டான், நீ என்னடா ஆவ சொல்றான் பாப்போம் பாப்போம், நாளைக்கே கூட்டிட்டு வரேன்டா.